தமிழ்நாடு முழுவதும் டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வு அமைதியாக நடந்து முடிந்தது. இந்த தேர்வில் ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக என்று கேட்கப்பட்டு இருந்த கேள்வி தேர்வர்களை குழப்பியது. தமிழ்நாட்டில் இன்று டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு தேர்வு நடந்தது. மாநிலத்தில் காலியாக உள்ள கிராம நிர்வாக அலுவலர், இளநிலை உதவியாளர் உட்பட மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்து காலிப்பணியிடங்களுக்கு இந்த தேர்வு நடத்தப்பட்டது. இந்நிலையில் தான் இன்றைய குரூப் நான்கு தேர்வில் ஒரு கேள்வியால் பல தேர்வர்கள் குழம்பி போயினர். அதாவது ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக என்று கேள்வி கேட்கப்பட்டு இருந்தது. அதற்கு ஆப்ஷனாக இ ஓல், பி ஓலம், சி ஓலகம், டி ஒட்டோலகம், இ விடை தெரியவில்லை என்ற ஆப்ஷன்கள் வழங்கப்பட்டு இருந்தது. இந்த கேள்வியால் பலரும் குழம்பினர். தேர்வு முடிந்த நிலையில் பலரும் அதற்கான விடையை இணையதளங்களில் தேடத் தொடங்கினர். மேலும் சமூக வலைதளங்களில் அது தொடர்பான மீம்ஸ்களும் வரத் தொடங்கின. இறுதியாக ஓலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல் என்பது ஆப்ஷன் இ ஓல் என்பதாகும். மேலும் ஓலக்கம் ஓல் என்பது பழங்காலத்தில் புழக்கத்தில் இருந்துள்ளது. இது மன்னரின் அரசவையை குறிக்கும். இன்னும் புரியும்படி கூற வேண்டும் என்றால் தமிழ் அகராதிகளில் ஓலக்கம் என்ற வார்த்தை சபை, மண்டபம், திருச்சபை உள்ளிட்டவற்றை குறிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.